அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, தொண்ணூத்தொம்பது வருடங்களுக்கு பிறகு மீண்டும் ஏற்பட்டுள்ள அதிசயமானது இந்த வைகாசி மாதத்தில் ரிஷபராசி நேயர்களுக்கு நிகழ்ந்துள்ளன. இவர்களுக்கு கிரக பயிற்சிகளும் கிரக சேர்க்கைகளுமானது எப்படி காணப்படுகிறது, இதனுடைய அடிப்படையில் இந்த ரிஷபராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் என்ன, இது போன்ற பல முக்கியமான விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க ரிஷபராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு முருகப்பெருமானை பிடிக்கும் அப்படின்னா ஓம் முருகா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களானது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கும். ஸோ அதனால் நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்துக்கோங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாதீங்க. அதே மாதிரி ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் இந்த வைகாசி மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நிகழப்போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தொண்ணூத்தொம்பது வருடங்களுக்கு பிறகு மீண்டும் அந்த ஒரு பலன்கள் கிடைத்திருக்கிறது உங்களால் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால் இந்த வீடியோவை எண்டிங் வரையிலும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். இப்போ இந்த வைகாசி மாதம் அப்படிங்கும் பொழுது ரிஷபராசியில் சூரியன் வந்து சஞ்சரிக்கக்கூடிய மாதம் வைகாசி மாதங்களாகும். அதனால் ஆயுள், செல்வம், புத்திர பேறு அனைத்தையுமே அளிக்கக்கூடிய மாதம் வைகாசி. சூரியனின் சொந்த வீடு சிம்மராசி. பத்தாம் வீடு என்பது தொழிலை குறிக்கும். சூரியன் தனது சொந்த ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வீடாகிய ரிஷபத்தில், அதாவது தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் காலமே வைகாசி மாதம். சுகபோகத்தை தரக்கூடிய சுக்கிரனினுடைய வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலங்கள் இது என்பதனால இந்த மாதத்தில் தங்களுடைய வீட்டு விசேஷங்களை நடத்துவதில் ஆர்வமும் வந்து செலுத்தினர் நம் முன்னோர்கள். அதனால் வசந்தத்தை அள்ளி வழங்கக்கூடிய வைகாசி மாதத்தில் தான் கோயில்களில் வசந்த உற்சவங்களும் வந்து கொண்டாடப்படுகின்றன. இந்த வைகாசி மாதத்தில் ரிஷபராசி நேயர்களுக்கு கிரக நிலைகளினுடைய சஞ்சாரங்களானது எப்படி காணப்படுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மேசத்தில் ராகு, ரிஷபராசியில் சூரியன், புதன் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா துளராசியில் கேது, கும்பத்தில் செவ்வாய் சனி, மீனத்தில் குரு சுக்கிரன் என சஞ்சாரங்கள் செய்கின்றன. வைகாசி மூன்றாம் தேதி செவ்வாய் வந்து மீனத்திற்கு இடம்பெயர்கின்றார். ஒன்பதாம் தேதி அன்று சுக்கிரன் மீனத்தில் இருந்து மேசத்திற்கு இடம் மாறுகின்றார். அதேபோல் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று வந்து பார்த்தீங்கன்னா புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இருபத்தி ஒன்றாம் தேதி சனி பகவான் வக்ரகதியில் செல்கிறார். கலைநயம் மிளிரக்கூடிய சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ராசி தாங்க இந்த ரிஷப ராசிக்காரங்க.
வைகாசி மாதத்துல வசந்தங்களை அனுபவிக்க போகிறீர்கள். பனிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார் ராகு. அதனால பெரியோர்களினுடைய ஆசையினால வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நல்ல காரியங்களும் வந்து நடக்கும். உங்களுடைய ராசியில் சூரியனும் புதனும் இணைந்திருக்கிறார். இருபதாம் தேதி என்று புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அரசாங்க வேலைகள் மளமளவென்று உங்களுக்கு நடக்கும். எதிர்பார்த்த இடத்தில் பணம் கிடைக்கும். ஆறாம் இடத்தில் கேது அமர்ந்திருக்கிறார். இனம் தெரியாத எதிர்ப்புகள் மனதை வந்து வருத்தும். உள்ளத்து உறுதியால் அதிலிருந்து மீண்டு வருவீர்கள். பத்தாம் இடத்தில் செவ்வாயும் சனியும் அமர்ந்திருக்கிறார்கள். ரியல் எஸ்டேட் தொழில் அமோகமாகவே உங்களுக்கு நடக்கும். அதேபோல் வியாபாரங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது நல்ல லாபங்கள் கிடைக்கும். இருபத்தி ஒன்றாம் தேதி வக்ரகதி அடையக்கூடிய சனி அலைச்சலையும் உடல் சோர்வையும் வந்து கொடுக்க இருப்பார். மேலுமே பதினோராம் இடத்தில் குருவும் சுக்கிரனும் அமர்ந்திருக்கின்றார்கள். அதனால உங்களுக்கு வழக்குகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சாதகமாக முடியும். தங்க நகைகளையும் நீங்கள் வாங்குவீர்கள். அதேபோல் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி என்று மேசத்திற்கு மாறக்கூடிய சுக்கிரன் குடும்பத்தில் குழப்பத்தை வந்து ஏற்படுத்துவார். இருபத்தி ஒன்றாம் தேதி என்று சனி வக்ரகதி அடைகின்றார். அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டுமான தொழிலில் சிறப்பாக வந்து நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரியல் எஸ்டேட் தொழில் தன லாபத்தை உங்களுக்கு அதிகரிக்கும். ராகு சுக்கிரன் ஆகியோர் மாதம் முழுவதுமே நற்பலன்களை வந்து தருவார்கள். மற்ற கிரகங்களால் அனுகூலமான பலன்கள் ஏற்படும் என்று சொல்வதற்கில்லை. குடும்பத்தில் உள்ளவர்களாலும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களாலுமே சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். மிகவும் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். அதே போல ராகு சாதகமாக இருப்பதனால எதையுமே நீங்கள் சமாளிக்கக்கூடிய மன உறுதிகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். சுக்கிரன் சாதகமாக இருப்பதனால் புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கைகள் ஏற்படும். உறவினர் நண்பர் வீட்டு விருந்து விசேஷங்களுக்கு சென்று வருவீர்கள். அதேபோல் செல்வாக்கும் கௌரவங்களும் அதிகரிக்கும். கருத்து வேறுபாடுகளினுடைய காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். வாழ்க்கை துணையினால ஆதாயங்கள் ஏற்படும். சிலருக்கு குழந்தை பாக்கியங்களும் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. குடும்பத்தினரினுடைய அவசிய தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அதே போல சிலர் பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனத்தையும் வந்து வாங்கலாம். பிள்ளைகளினுடைய கல்வி மற்றும் திருமண முயற்சிகளில் சற்று சிரமப்பட்டே அனுகூலமான பலன்களை அடைய முடியும். அலுவலகத்தில் பணிச்சுமைகளும் அதிகரிக்கும். நேரம் காலம் பார்க்காமல் உழைக்க வேண்டியும் இருக்கும். உங்களுடைய வேலைகளை நீங்களே செய்து கொள்வது நல்லது. அதிகாரிகளிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான நிலைகளும் உண்டாகும். புதிய முயற்சிகள் சாதகமாகவே வந்து முடியும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான வங்கி கடனுதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த அரசாங்க சலுகைகளும் கிடைக்கும். மாணவர்களுமே மேற்படிப்பில் சேர்வதற்கு அதிக சிரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். சிலருடைய சிபாரிசும் தேவைப்படும். ஆனாலுமே படிப்பதற்கான நிதி உதவிகள் கிடைப்பதில் தடைகள் இருக்காது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு குடும்ப உறுப்பினர்களினுடைய அன்பும் ஆதரவும் கிடைக்கும். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் அனுசரணையாகவே வந்து நடந்து கொள்வார்கள். அலுவலகம் செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு அனைத்து விஷயங்களிலுமே வந்து பார்த்திங்கன்னா பொறுமை கடைபிடிக்க வேண்டியது அவசியம்.
இந்த மாதங்களில் பொருள் வரவை சேமிக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் உங்களுக்கு வரும். அதே போல நண்பர்கள் மூலம் தக்க தருணத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வெளியூர் பயணங்களால் வீண் அலைச்சலும் செலவுகளும் ஏற்படலாம். கைத்தொழிலில் மன நிம்மதியும் அதிக நன்மையும் உண்டாகும். மேலதிகாரிகளினுடைய ஆதரவை உத்தியோகஸ்தர்கள் வந்து பெறுவார்கள். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளும் உங்களுக்கு குறையும். வியாபாரங்கள் தொடர்பான பயணங்களால் அலைச்சல்களும் உண்டாகலாம். எதிர்பார்த்த பலன்கள் தாமதப்படும். குடும்பத்தில் சுப காரியங்களும் நடக்கலாம். சிலருக்கு குழந்தை பாக்கியங்களும் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சிகளும் கூடும். பிள்ளைகளால நன்மைகளும் ஏற்படும். அவர்களது திறமையை கண்டு மன மகிழ்ச்சியும் வந்து கொள்வீர்கள். பெண்களுக்கு வீண் அலைச்சலும் செலவுகளும் ஏற்பட்டாலுமே சேமிக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் உங்களுக்கு உருவாகும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். கலைத்துறையினருக்கு சிறப்பான காலகட்டமாகவும் இருக்கும். அதேபோல் தாமதமாகி வந்த வாய்ப்புகள் அனைத்துமே உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அரசியலில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் மந்தமாக காணப்படும். மேலிடத்தை நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. வீண் அலைச்சலுமே வேலை பளுவும் உங்களுக்கு ஏற்படலாம். அதேபோல் மாணவர்களுக்குமே கல்வியில் இருந்த போட்டிகள் வந்து நீங்கும். நீங்கள் எதிர்பார்த்த வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். மனதில் தன்னம்பிக்கையும் உண்டாகும். அடுத்ததாக இந்த ரிஷபராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதங்கள்ல எல்லாவற்றிலுமே உங்களுக்கு நன்மைகள் என்றே வந்து சொல்லலாம். அதேபோல் அடுத்தவர்களை கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து போய் காரியங்களை வந்து வெற்றிகரமாக செய்து முடித்து விடுவீர்கள். அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பாராத செலவுகளும் வந்து ஏற்படும். அதேபோல் சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு நன்மையையும் வந்து கொடுக்கும். பண வரவுகளானது இருந்து கொண்டே இருக்கும். அதேபோல் அடுத்தவர்களுடைய நலனுக்காக பாடுபட வேண்டியும் இருக்கும். பெரியோர்களினுடைய உதவிகள் உங்களுக்கு ஏற்படும். அதேபோல் காரிய தடைகளும் உங்களுக்கு வரலாம். வழக்குகளில் சாதகமான போக்கையே உங்களுக்கு கொடுக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களிடம் கவனமாக பழகுவது நல்லது. அதே போல் தொழில் வியாபாரங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது அதனுடைய தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கும். பார்ட்னர்களுடன் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சக ஊழியர்களுடன் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அதேபோல் வீண் அலைச்சல்களும் உங்களுக்கு உண்டாகும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அவ்வப்போது வாக்குவாதங்களும் உங்களுக்கு ஏற்படலாம். இந்த ஒரு தருணத்தில் உங்களுக்கு பிள்ளைகளால் நன்மைகளும் ஏற்படும். அவர்களது திறமைகளை கண்டு நீங்கள் மன மகிழ்ச்சியும் கொள்வீர்கள். பெண்களுக்கு வீண் அலைச்சல்கள் செலவுகள் இந்த மாதிரி வந்து கொண்டே இருக்கும். அடுத்ததாக மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது கருத்து வேற்றுமை வராமல் தடுக்கலாம். அதேபோல் பிள்ளைகள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்வதை கேட்டு நடப்பது மனதுக்கு திருப்தியை வந்து கொடுக்கும். உறவினர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வரவுக்கேற்ற செலவுகளும் உங்களுக்கு ஏற்படும். அதேபோல் மற்றவர்களினுடைய பிரச்சனைகள் வந்து தீர பாடுபடவும் இருப்பீர்கள். காரிய தடை தாமதங்களும் உங்களுக்கு ஏற்படலாம். உங்களுக்கு வழக்கு முனையினுடைய தாக்கங்கள் உங்களுடைய மனதில் சில அழுத்தங்களை வந்து ஏற்படுத்தக்கூடும். உங்களுடைய பணியிடத்தில் தேவையற்ற சிக்கல்களை தவிர்க்க உங்களுடைய உணர்ச்சி பூர்வமான பதில்களை மாற்றியமைக்க முயற்சிக்கவும். முடிந்தால் சில எதிர்பாராத செலவுகளுக்கு நிதி ஒதுக்கீட்டையும் அதிகரிக்கவும். மேலும் இந்த மாதத்தினுடைய ஆரம்பம் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை வந்து கொண்டு வரும். அணுகுமுறை மற்றும் உறவு ஆகிய இரண்டிலுமே இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேறும் பொழுது சில நல்ல வாய்ப்புகளும் வரும். பண பரிவர்த்தனைகளுக்கு வெற்றிகரமான கட்டமாக வந்து இருக்கும் என்பதை புதன் குறிக்கிறது. ரியல் எஸ்டேட் மூலம் பரிவர்த்தனைகளை மேற்கொள்ள அல்லது நிலையான சொத்துக்களில் பணத்தை முதலீடு செய்ய இது ஒரு நல்ல நேரங்களாகும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.